வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பயணம் 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கான பவள விழாவை அவங்க கொண்டாடி இருக்காங்க. இந்த பவள விழா வந்து அறிவு திருவிழா அப்படின்ற பேர்ல வந்து இது கொண்டாடப்பட்டிருக்கு. இதுல வந்து நம்முடைய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல விஷயங்களை வந்து சொல்றாரு. கழகம் எங்கிருந்து ஆரம்பித்து எங்கு வரை இன்னைக்கு வந்து நிக்குது, யார் நினைச்சாலும் அதை அசைக்க முடியாது ஏன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும், அடுத்ததாக ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்ததாக திமுக தலைமை வந்து தற்போதைய துணை முதல்வர் udhayanidhi அவர்கள் கைக்கு தான் போக போகுது அப்படின்ற விஷயத்தையும் இங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. அந்த பதிவை முதலமைச்சர் அவர்களை விட கட்சியை சார்ந்தவர்கள் தான் அந்த பதிவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபர்மா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கட்சியை அண்ணா அவர்கள் தான் ஆரம்பிச்சாங்க. அண்ட் 50 வருஷ காலமாக அதை கலைஞர் அவர்கள் கட்டி காத்து வந்தார் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த கழகத்துடைய முதல் தலைமையகம் அப்படின்றத அறிவகம் அப்படின்ற பேர்ல தான் வந்து வச்சோம். அதுக்கப்புறமா கலைஞர் அவர்கள் கட்டின தற்போது இருக்கும் அந்த தலைமையகத்துடைய பேர் வந்து அறிவாலயம் அப்படின்றது. ஸோ அறிவை கொடுக்கும், அறிவை மேம்படுத்துற இந்த நோக்கத்தோட தான் வந்து எப்பவுமே கழகம் இருந்திருக்கு. ஸோ இந்த விழாவையும் வந்து நாங்க அறிவு திருவிழா அப்படின்னு தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயமாக அவர் வந்து முதல்ல சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞரணி செயலாளர் மற்றும் கொள்கை இளவல் தம்பி udhayanidhi அவர்கள் அப்படின்றத குறிப்பிட்டு இந்த விஷயத்திற்காக, அந்த திருவிழாக்காக எந்த அளவு அவர் வேலையில் வந்து மும்முரமாக இருந்தாரு அப்படின்றும், இளைஞரணி இந்த மாதிரி செயல்பட்டது அப்படின்றத பத்தி முரசொலி பத்திரிகையில நான் பார்த்தேன். ஆனா இருந்தாலும் இங்க வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு நான் பார்த்தப்போ என் நம்பிக்கை வீண் போகவில்லை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நினைத்ததை விட இது சிறப்பாக இருக்கு அப்படின்ட்டு udhayanidhi அவர்களை வந்து பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா முக்கியமாக ஒரு வள்ளுவன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. அவருடைய குறளை வந்து ஒப்பிட்டு அவர் பேசுறாரு. மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை எண்ணோற்றான் கோல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த கட்சி அப்படின்றது சாமானியர்களால கட்டி இந்த அளவுக்கு இன்னைக்கு 75 வருடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா, வெறும் சாமானியர்கள் தொடங்கின கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்திருக்கு அப்படின்றதையும், 1967 முதல் மாநில கட்சியாக நாங்க ஆட்சியில வந்து உட்கார்ந்து சாதனை படைச்சோம். எப்படி இவங்களால ஆட்சியில உட்கார முடிஞ்சது, எப்படி இந்த 75 ஆண்டு காலம் வந்து திமுக வளர்ந்தது அப்படின்றத இன்னைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்யறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அண்ட் 18 வருடங்களாக அந்த உழைப்பு தற்போது எப்படி இருந்தது அப்படின்றதையும் அவர் வந்து சொல்றாரு. அண்ட் அப்பத்துல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா, கழகம் அப்படின்றது எப்பவுமே புத்தகங்கள், பாடல்கள், சினிமா இதன் வழியாக வந்து மக்களுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து எடுத்து உரைச்சிருக்கோம், பல விஷயங்களை சொல்லியிருக்கோம். அண்ட் இப்போது அதே தான் udhayanidhi அவர்களும் கையில் எடுத்து அவர் இளைஞரணி மூலமாக முரசொலியில அதற்குன்னே ஒரு பக்கத்தை வந்து கடைசி பக்கத்தை இளைஞர்களுடைய அந்த ஒரு வியூவை வைக்கிறதுக்காக ஒரு பக்கத்தை வந்து udhayanidhi அவர்கள் வந்து இது பண்ணியிருக்காரு அப்படின்ற பல விஷயத்த udhayanidhi அவர்களும் முன்னெடுத்து வந்து கழகத்தை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்க்கிற விஷயத்த வந்து udhayanidhi அவர்களும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத அவர் சொல்றாரு. அண்ட் இந்த கட்சி அப்படின்றது போராட்டம், சிறைவாசம், தியாகம், துரோகம் இதை எல்லாமே கடந்து வந்த கட்சி தான் வந்து திமுக அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு. திமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து ஒரு டீ கடை இருக்கட்டும், ஒரு சைக்கிள் கடை இருக்கட்டும், இந்த கடையில கழகத்தை சார்ந்த யாராச்சும் அங்க உட்கார்ந்து, இல்ல கழகத்துக்கு மேல் நம்பிக்கையுடைய தொண்டர்களோ இருக்கட்டும், ஒருத்தர் உட்கார்ந்து பேப்பர் படிச்சாங்க அப்படின்னா அவரை சுத்தி அத்தனை பேர் உட்கார்ந்து கேட்பாங்க. அப்பவே வந்து கியூபா புரட்சியாக இருக்கட்டும், ரஷ்யா புரட்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை சாமானிய மக்களும் கிராம மக்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருந்தது நம்மளுடைய கழகத்துடைய வழிதான். கழகம் வந்து போட்ட அந்த பேப்பரா இருக்கட்டும், நியூஸ் இருக்கட்டும், ஸோ இதன் வழியாக தான் அன்றைக்கே சாமானிய கிராம மக்கள் கூட இந்த மாதிரியான பெரிய பெரிய உலக விஷயங்கள் தெரிவதற்கு அடித்தளம் போட்டதே கழகம்தான் அப்படின்றத சொல்றாரு. அண்ட் முக்கியமாக வந்து யாரும் படைக்க முடியாத சாதனையை வந்து திமுக படைத்துள்ளது அப்படின்றதையும், ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே திமுக அப்படின்றதையும் ஆணித்தரமாக சொல்லியுள்ளார். மட்டும் இல்லாம udhayanidhi அவர்களும் வந்து இளைஞர்களை கையில் எடுத்து அவங்களுக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்கணும், எப்படி கழகத்தை அடுத்த இதுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்றத அவர் கரெக்டா ஹெட் பண்றாரு. அதற்கு தகுந்த மாதிரி இளைஞர்கள் இருக்கும் இளைஞர்களும் வந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் பெரியார், அண்ணா, கலைஞர் அண்ட் stalin அவர்கள் அந்த வழியிலே udhayanidhi அவர்களும் டிராவல் பண்றாரு அப்படின்றதையும் அவர் குறிப்பிட்டிருக்கார். இதை தொடர்ந்து 1120 பக்கமுடைய ஒரு புத்தகம் ஒண்ணு வந்து வெளியிட போறோம். இந்த புத்தகம் அப்படின்றது வந்து திமுக கழகத்தினுடைய சாதனைகள் அப்படின்றதான் இந்த புத்தகத்துல இருக்கும். எதையெல்லாம் தாண்டி எந்த மாதிரி வந்தோம் அப்படின்ற ஒரு கம்போஸ்ட் விஷயத்தை தான் இந்த புத்தகத்துல வந்து போட போறோம். இந்த புத்தகத்தை வந்து திமுக காரங்களோ அந்த மாதிரி இது எழுதல, திமுகக்கு வெளியில் இருக்கும் தலைவர்கள், அதாவது அகில இந்திய தலைவர் சோனியா காந்தில ஆரம்பிச்சு இங்க இருக்கும் மாநில தலைவர்கள் வரைக்கும் திமுக என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கு அப்படின்றத மொத்தமாக ஒரு புக்கா வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதுல இருக்கும் சில விஷயங்களை வந்து கோட் பண்றாரு அவரு. ராகுல் காந்தி அவர்கள் அந்த புத்தகத்துல குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒடுக்கு முறையிலிருந்து மக்களை மீட்டனர் அப்படின்றது. லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் 75 வருட காலமாக சமூக நீதிக்காக போராடுகிறது இந்த கட்சி அப்படின்றது. சரத்பவார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டாட்சி வலிமை அப்படின்ற பாரம்பரியத்தை வந்து திமுக கட்டி காத்துள்ளது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபரூக் அப்துல்லா அவர்கள் சொல்லியிருக்காரு, மத சார்பின்மை மற்றும் ஒற்றுமையில வந்து பயணிக்கும் ஒரு கட்சி அப்படின்னு இருக்காரு. அகிலேஷ் யாதவ் அவர்கள் என்ன அப்படின்னா, எங்களுடைய உறவும் திமுகவுடைய உறவும் அப்படின்றது ஒரு லட்சிய உறவு அப்படின்ட்டு கோட் பண்ணியிருக்கார். அண்ட் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஜனநாயகத்தின் தோழர் தான் வந்து திமுக அப்படின்னு சொல்லியிருக்கார். அண்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை வந்து கட்டுகிறார்கள், கட்டி காக்கிறார்கள் திமுக அப்படின்றத அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்கார். அண்ட் stalin அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க இந்த அளவுக்கு வளர்ந்ததை பார்த்து எல்லாருக்கும் கண்ணு உறுத்துது, ஸோ தமிழகத்துல எங்களை வளர விடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நாங்க இந்தியா அளவுல வந்து பெரிய ஒரு தாக்கத்தை வந்து திமுக வந்து இங்க கொடுத்துடுச்சு அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்றாரு. ஸோ யாரு நினைச்சாலும் திமுகவை தகர்க்க முடியாது, ஸோ திமுக வெல்லும், அதை காலம் சொல்லும் அப்படின்ட்டு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவு விழாவில் இந்த முழக்கத்தை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அண்ட் திமுகவுடைய கூட்டம் அப்படின்றதே வந்து கூடி கலையும் கூட்டம் அல்ல, காலந்தோறும் கொள்கைகளை கூறு கெட்டு கொள்ளும் கூட்டம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, எங்களை வந்து கொள்கையால யாராலையும் வெல்ல முடியல, வர புதிய கட்சிகள் எல்லாமே வந்து திமுக வந்து நாங்க வந்து வென்றுடுவோம், திமுக மாதிரியே நாங்க வெல்வோம் அப்படின்றாங்க. அப்படி வெல்லணும்னா திமுகவை போன்ற அறிவும் பயண இதுவும் வந்து தேவை. அது இல்லாம வந்து யாராலையும் வந்து இது பண்ண முடியாது. நீங்க ஈஸியா வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் எங்களுடைய வரலாறை யாராலும் வந்து வெல்ல முடியாது, எங்களுடைய சாதனை வந்து யாராலையும் அழிக்கவோ அசைக்கவோ முடியாத சாதனை அப்படின்றாரு. ஸோ இப்போ வந்து திமுகவை வந்து வெல்ல முடியல அப்படின்றதுனால தான் கொள்கை ரீதியாக எங்களை வெல்ல முடியல அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனோட உதவியுடன் SIR அப்படின்றத வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த SIR மூலமாக வந்து எங்களை ஒடுக்கிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. நான் சட்ட ரீதியாக நாங்கள் இதற்கு வந்து போராடுவோம், போராடி கொண்டிருக்கிறோம், இன்னும் போராடுவோம் அப்படின்னு இருக்காரு. அண்ட் கட்சியில இருக்கும் இளைஞர்களுக்கு சொல்றாரு, நீங்க இந்த எலெக்ஷன் இதாக நீங்க போகும்போது பூத் வரிசையில யாருடைய பேராவது அகற்றப்பட்டிருக்கா, அண்ட் அது மட்டும் இல்லாம போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்களா, பறிபோகிற மாதிரி யாருடைய வாக்கு இருக்குது அப்படின்ற எல்லா விதத்தையும் நீங்க கள வேலையின் போது இதெல்லாம் பார்த்து சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அண்ட் இன்னும் முக்கியமான ஒரு விஷயமாக அவர் பதிவிடுறார், சிவப்பு, கருப்பு, நீலம் இது மூன்றும் சேர்ந்திருக்கும் இடத்தில் காவியால் இங்கே ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். அண்ட் இதுல முதலமைச்சர் அவர்கள் பேசுன மாதிரியே அன்பில் மகேஷ் அவர்கள் அவரோட கருத்தை வைக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 50 வருட காலம் திமுகவுடைய இந்த பயணத்தை பொன்விழா அப்படின்னு கொண்டாடும் போது கருணாநிதி அவர்கள் வந்து இருந்தார். 75 ஆண்டு காலத்தை இப்ப கொண்டாடும் போது இந்த வைர விழாவில ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. இன்னும் 25 ஆண்டுகள் வந்து இது போகும், போய் 100வது ஆண்டையும் நாங்கள் கொண்டாடுவோம், திமுகவுக்கு அழிவு என்பதே கிடையாது அப்படின்ட்டு அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததா மூத்த தலைவரா இருக்கும் துரைமுருகன் அவருடைய கருத்து என்னவாக இருக்கு அப்படின்னா, 50 வருட காலமாக நான் கருணாநிதி அவர்களுடன் நான் பயணம் பண்ணி வந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களுடன் பயணம் பண்றேன். ஸ்டாலின் அவர்களோட பயணம் பண்ணும்போது அவருடைய அந்த எந்த மாதிரி அவர் கட்சியையும் ஆட்சியையும் எடுத்துட்டு போறாரு அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு சல்யூட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அவர் வந்து மிகச் சிறப்பாக செயல்படுகிறார் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இதே மாதிரி தான் udhayanidhi அவர்களும் பண்ணுவார், அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு அப்படின்றதையும் அவர் வந்து இது பண்றார். அண்ட் முக்கியமா இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்றாரு, ராஜராஜ சோழன் அவர்கள் இருக்கும் போதே ராஜேந்திர சோழன் அவர்கள் பல இடத்தை வென்று தந்தைக்காக இது பண்ணார், அதே போல் தந்தைக்காக udhayanidhi அவர்களும் இருப்பாரு அப்படின்ற, ஏன்னா திமுக மேல இருக்கும் குற்றச்சாட்டு அந்த குடும்ப ஆட்சி அப்படின்றது. ஸோ அதை வந்து திரும்பவும் வந்து ஸ்ட்ராங் அப் பண்ற மாதிரி மறுபடியும் அடுத்த ஹேர் வந்து udhayanidhi அவர்கள் தான் தலைமை அப்படின்றதையும் வந்து மூத்த தலைவராக இருக்கும் துரைமுருகன் அவர்களை இங்க பதிவு பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இங்க திமுக மேல இருக்க ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து குடும்ப அரசியல் நெப்போட்டிசம் தான் பண்றாங்க அப்படின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கட்சிக்குள்ள அவங்க பண்றாங்க அந்த நெப்போட்டிசம் அப்படின்னா, அந்த கட்சியில இருக்கவங்களுக்கு அது பிடிக்கலன்னா கட்சியை விட்டு வெளில போகலாம், அவங்களுக்கு அது அக்செப்டன்ஸா இருக்கிறதுனால தான் கட்சியில இருக்கவங்க உள்ள இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். இங்க வந்து அப்பாவுக்கு பின் பையன் மகள் அப்படின்னு பண்ணலாமா அப்படின்னு கேட்டா ஆட்சி சரியாக இருந்தால் அது தவறு கிடையாது யாராக இருந்தாலும் அப்படின்றது. ஆனா இங்க ஆட்சியில் பிழைகள் ஏற்படும் போதுதான் குடும்ப அரசியல் அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்காக பேசப்படுது. ஸோ நமக்கு அது பிடிக்கல அப்படின்னா நம்ம வாக்களிக்காம இருக்கலாம் அப்படின்றது ஒரு விஷயம். அண்ட் அந்த கட்சியில குடும்ப ஆட்சி நடக்குது, அக்செப்டபிளா இருக்கிறவங்க அந்த கட்சியில இருக்காங்க, இல்லை என்றால் அவங்க போயிருக்க போறாங்க இல்லையா? பிடிக்கல அப்படின்றவங்க வெளில போக போறாங்க. ஏன்னா அந்த கட்சியில குடும்ப ஆட்சி நடக்குது அப்படின்றது வெளில இருக்கும் மக்களாகிய நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அப்படி பாதிக்கப்பட்டால் நம்ம வந்து எலெக்ஷன்ல தான் அதை வந்து இது பண்ணணும் அப்படின்ற விஷயம். ஸோ திமுக அப்படின்றத கட்சி எடுக்கும்போது 75 ஆண்டு கால வரலாறு அப்படின்றது ரொம்ப பெரிய வரலாறு தான். ஏன்னா இவ்வளோ வருஷமாக ஸ்ட்ராங்கா பண்ணி கூட்டணியும் ஆட்சியும் தக்க வைத்து எந்த மாதிரி எங்கெங்க என்ன பிளே பண்ணும் அப்படின்றத கரெக்டாக தந்திரமாக ராஜதந்திரம் அப்படியே சொல்லலாம், அந்த மாதிரி திமுக கொண்டு வந்திருக்கு. இந்த இடத்துல ஆட்சி அப்படின்றத தனித்து பார்க்கணும், அவங்க ஆட்சி சரியா தவறா அப்படின்ற செகண்ட் டிபேட். ஆனா 75 கால அந்த கழகம், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற பிராண்டை எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்குது. அண்ட் இதுக்கு மேல அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி 25 ஆண்டு காலம் நாங்கள் சிறப்பாக பண்ணி 100வது ஆண்டை வந்து நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இடத்துக்கு கட்சியை அடுத்ததாக எடுத்துட்டு போறவர் udhayanidhi stalin அவர்கள் தான் அப்படின்றத இங்க ப்ரொக்ளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கட்சியில இருக்கவங்களே. அண்ட் வெளிப்படையாக தெரியுது அப்படின்றத பார்க்குறோம். நெக்ஸ்ட் யாருமே அந்த தலைமைக்கு இல்லை, udhayanidhi அவர்கள் தான். ஸோ அவருடைய ஆட்சி காலத்துல அது எந்த மாதிரி இருக்கு? ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க கருணாநிதி அவர்கள் போல் ஸ்டாலின் இல்லை அப்படின்னு. ஸோ udhayanidhi stalin கிட்ட அந்த ஆட்சி போகும்போது என்ன மாதிரி இருக்கும், 100வது ஆண்டு விழாவை சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடும் அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கழகம் வளருமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நன்றி.